மனைவியுடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்த கணவர் ஒரே நாளில் மாறிய கதை. ஒரு கிராமத்தில் கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தனர். கணவர் மனைவியை அவ்வப்போது கடுஞ்சொல்லால் திட்டித் தீர்த்துவிடுவார். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெரிய சண்டையாக மாற்றிவிடுவார். பொது இடம் என்றெல்லாம் பார்க்காமல் பிறர் முன்னிலையில் தன் மனைவியை திட்டித் தீர்ப்பார். சில நேரம் அடிக்கவும் செய்வார். இப்படியே போய்க் கொண்டு இருந்தது வாழ்க்கை. இந்த நிலைக்கு முடிவு கட்ட வேண்டும் என நினைத்தாள் மனைவி. ஒரு நாள் தன் கணவனிடம், நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் என்னை திட்டுவதும் அடிப்பதுமாக இருக்கீங்க. அதனால் எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியோ மகிழ்ச்சியோ இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கழிகின்றது. தினமும் நரகத்தில் இருப்பதைப் போல உணருகிறேன். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் என்னை அடிக்காமலும் திட்டாமலும் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். இதற்கு ஒரு முடிவு கட்டியாக வேண்டும். அதற்கு நீங்களே ஒரு வழியை சொல்லுங்கள் என்று கூறினாள் மனைவி. நீ என்னை அனுசரித்தும் புரிந்தும் நடந்து கொள்ள வேண்டும் என்றார் கணவர். நான் தவறு செய்வதாக எனக்கு தெரியவில்லை. சிறிது நேரம் ஆலோசித்த கணவர், சரி, எனக்கு இணையாக நீ வேலை செய்ய வேண்டும். அப்படி நீ செய்தால் உன்னை திட்டுவதையோ அடிப்பதையோ நான் நிறுத்திக் கொள்கிறேன் என்றான். சரி, அப்படியே செய்கிறேன். அதே போல நீங்களும் எனக்கு இணையாக வேலை செய்ய வேண்டும். உங்களை விட குறைவான வேலையை நான் செய்வதாக தெரியவில்லை என்றாள் மனைவி. என்ன செய்யலாம் என இருவரும் நீண்ட நேரம் விவாதித்தனர். இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தனர். அதாவது, ஒரு நாள் கணவன் செய்ய வேண்டிய அனைத்து வேலையையும் மனைவி செய்வது என்றும், மனைவி செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் கணவன் செய்வதும் என்றும் முடிவெடுத்தனர். பின்னர் என்னென்ன வேலைகள் இருக்கின்றது என்றும் பேசி முடிவெடுத்தனர். அப்போது மனைவி, உங்கள் பேச்சை நம்ப முடியாது. இதை ஒரு பொது ஆளிடம் கூறி அவர் மேற்பார்வையில் செய்யலாம் என்று கூறினாள். கணவரும் ஒப்புக் கொண்டார். அதன்படி அந்த ஊரில் நேர்மையானவர் என பெயர் எடுத்த ஓய்வு பெற்ற தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ஒருவரிடம் இந்த பொறுப்பை ஏற்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டது. இந்த சுவாரஸ்யமான போட்டியை கேட்டதுமே அவர் ஒப்புக் கொண்டு விட்டார். பின்னர் அந்த நடுவர் இருவரிடமும் நியாயமாக பேசி என்னென்ன வேலைகள் இருக்கின்றன என கேட்டு அறிந்தார். அத்துடன் வழக்கமாக இருவரும் செய்யும் வேலைகளை மட்டுமே செய்ய வேண்டும் என்றும், போட்டி என்பதால் கூடுதல் வேலைகளை சுமத்தக் கூடாது என்றும் பேசி முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி அதிகாலை 5 மணிக்கு கணவர் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுவதில் இருந்து வேலைகள் இல்லை இல்லை போட்டி தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டது.
போட்டிக்கான நாளில் செய்ய வேண்டிய வேலைகளுக்கான வீட்டில் என்னென்ன பொருட்கள் எங்கெங்கே இருக்கின்றன என்ற விவரத்தை மனைவி கணவனிடம் நினைவுக்கு வந்த வரையில் அடையாளம் காட்டினாள். கோலப்பொடி இருக்கும் இடம் முதல் காபித்தூள் துடைப்பம் இருக்கும் இடம் வரையில் அனைத்தையும் மனைவி அடையாளம் காட்டினாள். இப்போது கணவரின் உள்ளத்தில் லேசான பயம் ஏற்பட்டது. நிறைய வேலைகள் இருக்கும் போல என எண்ணினார். போட்டிக்கான நாள் வந்தது. கணவன் காலையில் எழுந்து கோலம் போட்டார். மனைவிக்கு காபி போட்டுக் கொடுத்தார். சமையல் வேலைகளை செய்யத் தொடங்கினார். மனைவியோ 6 மணிக்கு மேல் பொறுமையாக எழுந்து பல் துலக்கி குளித்துவிட்டு காலை உணவை எடுத்து வைக்கும்படி கூறினாள். பின்னர் மனைவி தோட்டத்திற்குச் சென்று வேலைகளை கவனித்தாள். அன்று அவர்கள் தோட்டத்தில் இருந்த 7 தென்னை மரங்களில் தேங்காய் பறிக்க வேண்டிய இருந்தது. வீட்டிற்கு வந்து தனது கணவனின் உடையை அணிந்து கொண்டு சென்று மரம் ஏறினாள் மனைவி. சிரமமாக இருந்தது. போட்டியில் வெற்றி பெற வேண்டுமல்லவா? கடுமையான முயற்சிக்குப் பின்னர் மரத்தில் ஏறினாள். மரம் அதிக உயரம் இல்லை என்பதால் அதிக சிரமம் இன்றி தேங்காய் பறித்தாள். பின்னர் தோட்ட வேலைகளை கவனித்தாள். மதியம் சாப்பிடுவதற்காக வீட்டிற்கு வந்தாள். கணவர் சாப்பாடு பரிமாறினார். அதில் உப்பில்லை, காரம் அதிகமாக இருந்தது. அப்போது அந்த மனைவி நான் இப்படி சமைத்திருந்தால் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள் என்றாள். கணவரிடம் இருந்து பதில் இல்லை. தன் மனைவி ஒவ்வொரு நாளும் தன்னை விட அதிகப்படியான வேலைகளை செய்கிறாள். ஆனால் இதைச் சொல்லி ஒரு நாளும் வருத்தப்பட்டதோ அலுத்துக் கொண்டதோ இல்லை என்பதை உணர்ந்தார். இப்படியே நேரம் போய்க் கொண்டே இருந்தது. கணவனால் சிறிதும் ஓய்வெடுக்க முடியவில்லை. வேலைகளை செய்து முடிக்க முடியவில்லை. அப்போது தான் அவருக்குத் தெரிந்தது. இப்போது அவருக்கு தன் மனைவியின் மீது அன்பு அதிகமானதை உணர்ந்தார். தன் மனைவி மீது கோபம் கொள்ளக்கூடாது என மனப்பூர்வமாக உறுதியேற்றார். பல்வேறு புரிதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. நடுவரின் ஆசியுடன் அந்த நாள் நிறைவடைந்தது. இருவருக்கும் அது வெற்றியாகவே கருதப்பட்டது. வேலைகளை முழுமையாக செய்து முடிக்க முடியாமல் கணவர் சிரமப்பட்டார். மனைவியோ அனைத்து வேலைகளையும் செய்து முடித்தாள். அந்த ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் பல்வேறு புரிதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. நடுவரின் ஆசியுடன் அந்த நாள் நிறைவடைந்தது. இருவருக்கும் அது வெற்றியாகவே கருதப்பட்டது. அதன் பின்னர் இருவருக்கும் இடையிலான உறவு மேம்பாடு அடையத் தொடங்கியது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளத் தொடங்கினர். கணவன் தன் கோபத்தை படிப்படியாக குறைத்துக் கொள்ள பயிற்சியெடுத்தார். கோபம் வரும்போதெல்லாம் அதனை வெளிப்படுத்தாமல் தனக்குள்ளேயே அன்பான வார்த்தைகளை பேச பழகினார். மனைவியின் சிரமங்கள் புரிந்ததால் அவ்வப்போது உதவி புரிந்து வேலைகளை எளிமையாக்கினார். இப்படியாக அவர்களுக்குள் அன்பு ஊற்றெடுக்கத் தொடங்கி ஆறாக பெருகியது. ஆகா, மனைவியை மதிக்க பழகினால் வாழ்க்கை தினந்தோறும் சுவாரஸ்யம்தான்.